The club isn't the best place to find the lovers.
இதில் நிற்கிற பைக் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட கடைக்கு வந்தது தான். இங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட கடை இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா தான் இந்த சமயம் சார்ந்த வேலைகள் எல்லாமே பார்க்குறாரு. இந்த வடிவாக இருக்கிறான் என்ன லட்சுமி. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் திருகோணமலையில் எங்களோட Tamil bros Clothing பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது பிரான்ச் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருக்கு எங்கட கடைன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டாம் காலாட்படை பிரிவு இருக்குது தானே. அதாவது இங்கால ஓசில், இது மட்டக்களி, அதாவது இருபத்தி ரெண்டு மட்டக்களி கண்டி ரோட் trincomalee. இங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடை இருக்குது. இன்றைக்கு ரெண்டாம் தேதி சரியா ஒன்பது மணிக்கு எங்களோட கடையை நாங்கள் திறக்க இருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் திருக்கோணேஸ்வரத்துக்கு போக போகிறோம். திருக்கோணேஸ்வரத்தில் நேற்று நாங்கள் சுவாமி படம் கொடுத்துருந்த நாங்கள் அந்த சுவாமி படம் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் இப்போ போக இருக்கிறோம். ஆஹ் வாங்க அப்படியே போவோம். சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு முப்பத்தி ஆறு. இப்போ போனால் தான் சரி, காய்ச்சோன்னு தான் சரி வராது. நானும் கயனண்ணாவும் தான் போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கயனண்ணா நினைக்கிறார். என்ன வேறு சந்தோஷமா இருக்கா?
வணக்கம் வணக்கம். விடிய குளிச்சு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகி போகிறோம்.
ம்
டக்குன்னு போகணும், கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஓ அப்படிதான், அதான்.
டக்கு டக்குன்னு வேலையில் செய்யணும். போ ஓ
ம் ஏண்டா ஏழு மணிக்கெல்லாம் படம் எடுக்க வேணும். ஆனால் அந்த காமாட்சி விளக்கு வாங்கினது தானே என்ன? காமாட்சி ஓகே. அண்ணன் வேறங்க, அண்ணன் தான் ஃபுல்லாக அங்கட கடை வேலை செய்தவர். ஜெயந்தன் அண்ணா. இந்த எலெக்ஷன்னா நல்ல நித்திரை இப்போ அவ்வளோ போல என்ன.
இப்போ எழும்பி போகிறேன்.
ஆ ஆ இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்கோணேஸ்வரத்துக்கு வந்திருக்கோம். என்னத்துக்காண்டி என்று சொன்னால் நேற்று நாங்கள் படம் கொடுத்திருந்த நாங்கள் மூன்று கால பூசை நடந்திருக்கோம். இன்றைக்கு காலமாக தான் எடுக்கணும். கொஞ்சம் டைம் போன மாதிரியே தெரியுது. என்று சொன்னால் எல்லாருமே எழும்புறதுக்கு நேரமாயிடுது. இன்றைக்கு கல்யாண நாள், எந்த நாளாக பார்த்து தான் நாங்களும் கடை திறக்கிறோம். அதில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் ஷூட்டிங் நடந்து கொண்டு இருக்குது.
நல்ல நாள், டைம் நல்ல கன நேரம் இருக்கு.
ம் ம் பத்தரை மட்டும் டைம் இருக்குதா?
பத்தே கால் பத்தே கால்
ம் ஆனால் இன்றைக்கு ஃபுல்லாக டைம் நல்ல நாள் தான். இப்போ நாங்கள் திருக்கோணேஸ்வரத்துக்கு வந்தாச்சு. போய் நாங்கள் படத்தை எடுத்துக்கொண்டு நல்ல டைமாக பார்த்து நாங்கள் படத்தை வச்சுட்டு நாங்கள் எங்களோட புதிய வியாபாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், Tamil bros Clothing யாழ்ப்பாணத்தில் சங்கான டவுனுக்கு இருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு அதாவது நீங்கள் போனால் கண்டிப்பாக எங்களோட சங்கான Tamil bros க்ளோத்திங்கும் போய் பாருங்கள். அங்கே ஆண்களுக்கான உடைகள்லாம் இருக்குது, பெண்களுக்கான இல்லை. ஆனால் ஸ்டைலான கேர்ள்ஸ்ன்னு சொன்னால் அந்த அங்கே இருக்கிற ஆடைகளையும் அணியக்கூடிய மாதிரி தான் இருக்கும். பாருங்க, விடிய காலம் எல்லா கடையுமே பூட்டி தான் இருக்குது. சந்தோஷமா இருக்கு இன்றைக்கு. ஆனால் கொஞ்சம் பதட்டமாயும் இருக்குது. என்ன செய்கிறது?
ஒன்றும் பதட்டப்பட தேவையில்லை.
ஒன்றும் பதட்டப்பட தேவையில்லை. வித்தியாசமா இருக்குது. அங்கே வித்தியாசம், இங்கே வித்தியாசம். நல்ல காலத்துக்கு நீங்க ஆ இப்போ இது திருகோண என்ன திருகோணமலையும் பழகிட்டுது.
நமக்கு தெரிஞ்ச இடம் வழியாக கொஞ்சம் ஓகேயா இருக்குது. பழகிட்டு தானே என்ன?
இப்போ நீங்கள் வந்ததில் நன்மை, சரியான நன்மை பார்த்தீங்களா? நல்லா அமைஞ்சிட்டு பார்த்தீங்களோ?
ம்.
ம் யாழங்கட கேம்பரோ மாதிரி என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
வணக்கம். ச- சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இதுக்காக தான் நாங்கள் நேற்று வெளிக்கிட்டு வந்தோம். நாங்கள் ரெண்டாம் தேதி இங்கே நிற்கணும்னு சொல்லி
ம்
ஓ போயிட்டு இன்றைக்கு ஓப்பனிங்கில் சிறப்பிச்சுட்டு அப்படி எங்கட பயணத்தையே தொடருவோம்.
ம் மெட்ரோ
இந்தியாவில் ஒரு நாலஞ்சு நாள் நிற்போம் பண்ணி நினைக்கிறேன்.
நாலஞ்சு நாள் நிற்பீங்களா என்ன?
ம் கணக்க விஷயங்கள் செய்யறதுக்கு இருக்கு, காட்டுறதுக்கு இருக்கு.
ஆ நானும் உங்கட ஆ ஆ நானும் பொடியங்களுக்கு பழக்கி விட்டுட்டு கதையை காலங்க பொடியங்களை பழக்கி விட்டுட்டு நானும் அப்படியே கிடைக்க வந்து போவேன்.
இந்த ஸ்கூபா டைவிங் கடையை பார்க்கணும், கடையை பார்க்கணும். ஆ
என்ன பொஸ்ட் சிஸ்டத்தை பழக்கி விட்டுட்டா சரிதானே?
எங்களுக்கு ஒன் ஹவர் டூ ஹவர் நாங்கள் ஓ
ஆ இப்போ நான் தானே இந்த வில் போட்டதால எனக்கு நான் எந்த மண்டைக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்கேன். அப்போ அதை பழக்கி விடணும்.
ஆ கொச்சியில் ஃபுல்லாக ஃபீட் பண்ணி எல்லாம் நீ உனக்கு தான்.
ஓ நான் சின்ன பிள்ளைய கொண்டு போட்டுட்டேன், அதை சொல்லல. என்ன பிள்ளை சொல்லுங்க அப்போ அந்த கேட்டகரி செலக்ட் பண்ணல.
ஆ என்ன
அப்போ அவங்களுக்கு ஈஸியாக இருக்காது அது.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இப்போ எனக்குன்றதா டக்குன்னு விளங்கிடும்.
ம் ம்.
இப்போ நார்மலாக அது இந்த சோட் சம்மந்தப்பட்ட ஐட்டம்னு சொன்னால் அந்த சோட்ஸ் அந்த கேட்டகரிக்கெல்லாம் நான் போடல, அவசரத்தில் செய்தது.
ஓ இப்போ என்ன அவ்வளோ திரும்ப ஃபீட் பண்ணணும்.
ம் இப்போ தேடுறதெல்லாம் கஷ்டம். ஒரு வேளை அந்த ஸ்டிக்கரை துளைச்சா டக்குன்னு சோட்ஸுக்கு போய் போய் தேட இல்லாது
கேட்டகரினா சோர்ஸ்னா சோர்ஸ் செக்ஷனுக்குள்ள போனால் அதில் கொஞ்சம் இருக்கும், அப்போ டக்குன்னு பிடிச்சிக்கலாம்.
டக்குன்னு தெரிஞ்சிடும். ம் அது அவசரத்தில் செய்தது அந்த பிள்ளைய விடக்கூடாது. சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் பெரிய பிள்ளையாக்குறது என்ன. ம்
தலை தலையடியாக போயிடும். ஒரு ஆள் ஸ்டிக்கரை வந்து டக்கை துளைச்சிட்டா நாங்கள் இருந்து மற்றாக்களும் வந்து
ம் இப்போ ஸ்டொக் எல்லாம் முடிஞ்சது. கடைசியில் ஒரே ஒரு ஸ்டொக் இருக்குன்னு சொன்னா இல்லை ஸ்டிக்கர் இல்லை. நடந்திருக்கு சம்பவம் எங்களுக்கு. நாங்கள் டேக் எல்லாம் வாங்கணும், கொஞ்சம் ப்ராப்பராக செய்யணும்.
எல்லாம் அனுபவம் தானே.
ம்
கடையெல்லாம் திறக்கல இப்படிதான்.
எல்லா கடையும் பூட்டி தான் கிடக்கு. நேற்று எல்லா கடையுமே திறந்திருந்தது. இன்றைக்கு எல்லா கடையுமே பூட்டி இருக்குது. இன்றைக்கு போய் படத்தை எடுத்துக்கொண்டு சந்தோஷமா போய் கடையை துறப்போம், பார்ப்போம் என்ன மாதிரி எங்கட மக்கள் வெறியினு சொல்லி என்ன வெறிவினம் வெறிவினம்.
ம் வருவீங்க. டைம் வரதான் வருவீங்க.
ம் எனக்கு உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னு சொன்னா இந்த பக்கம் வாங்க, அப்போ நீங்களும் தெரிவிங்களோ. இப்போ ஒரு ரெண்டு மூன்று நாளா கணக்கு உறவுகள் வந்து வந்து பார்த்துட்டு போனவன் என்ன கடை திறந்தாச்சு திறந்தாச்சுன்னு சொல்லி.
ம் ஓ நேற்று எத்தனை பேர் இரவுக்கு வேலையில் நடந்து கொண்டிருக்கு, எத்தனை பேர் வந்துட்டு அப்புறம் சில பேர் வாகனத்துல நிப்பாட்டம் சில பண்ணி நாளைக்கு வாரோம் ரெண்டு போயிடும்.
ம் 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 ஆ இப்போ என்னன்னு சொன்னா இன்றைக்கு கல்யாண நாள் தானே.
ஓ
கல்யாண நாள்ன்றால இன்றைக்கு அந்த உடுப்பு எடுக்கிறதுக்காண்டியே ஒரு டீம் கொண்டு வரேன் தெரியுமா?
ஓ நேற்று வந்து இரவு எல்லாம் பார்த்துட்டு போனவ.
ம் இன்றைக்கு
நாங்கள் இப்போ சொன்னாங்க படம் வைக்கல பில் போட இயலாது அப்படின்னு சொல்ல உடுப்பெல்லாம் பார்த்துட்டு விலையெல்லாம் பார்த்துட்டு மார்னிங் நாளைக்கு வந்து பில் போடுறதுக்கு ரெடியாக பேர் வந்தவர்.
ம் ம் ம்
அந்த உள்ளுக்கு ஒரு ஒரு செட் வந்தவனே
எல்லாமே விலையில ஓகேன்ற மாதிரி தான் சொல்லி நம்ம என்ன. ஓ விலையெல்லாமே ஓகேன்னு தான் சொல்லி நம்ம என்ன. சரி, நாங்கள் இதுக்கு பிறகு எங்களை படத்தை எடுத்துட்டு சந்திப்போம். என்ன இதில் செருப்பு கழட்ட வேணும், படத்தை எடுத்துட்டு சந்திப்போம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். அழகா இருக்குது பார்க்குறதுக்கு. சிவனை எவ்வளோ அழகா இருக்கு ரெண்டு பேருங்க சிவபெருமான்.
இந்த வேற இதில் ரெண்டு மைல் நிற்கிது, எங்களை கண்டு பயந்தோடு பயந்தோடு பயந்தோடு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் படம் எடுத்துட்டோம். இதில் இன்னொரு இதுன்னு சொன்னால், அதாவது ஒன்பது மணிக்கு பிறகு தான் நாங்கள் படம் கோயிலுக்குள்ளே கொண்டு போகலாம். என்ன கோயிலுக்குள்ளே இல்லை?
அந்த எட்டு ஐம்பத்தாறுக்கு பிறகு தான் அந்த படம் உள்ளுக்கு கொண்டு போகணுமா, அது வரைக்கும் வெளியில தான் வச்சிருக்கோம்.
ம்
அந்த மாதிரி சொன்னவர்,
அது ராகு காலம் எதுவும் இருக்குன்னு சொன்ன வேற என்ன?
ஒரு டைம் சொன்னவர்.
ம் உண்மையை சொல்ல போனால் எனக்கு இந்த ஒன்பது மணி தான் நல்ல நேரம் எல்லாம் தெரியாது எனக்கு.
நீ முதலே ஒன்பது மணிக்கு தான் திறப்போம் கொண்டு போய்.
ஆ ஓ பத்து மணிக்கு நம்மளை துறக்கிறது, இந்த முறை ஒன்பது மணின்னு சொல்லி நம்மளை ரொம்ப ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி அந்த ஒன்பது மணிக்கு நல்ல நேரம் வந்துட்டேன். இன்றைக்கு நல்ல நாள்னு தெரியும், ஆனால் இன்றைக்கு நல்ல நாளில் எது நல்ல நேரம் எது கூடாத நேரம்னு தெரியாது.
நேற்று வந்து சொன்னவன் ஒரு குறிப்பிட்ட டைம் சொன்னவன்.
ஆ
ஆனால் இது ஒன்பதுக்கு பிறகு திறப்போம், அதுக்கு பிறகு நல்ல சொன்னவன்.
ம் நல்ல வடிவாக இருக்கிறான் என்ன லக்ஷ்மி.
ம்
இந்த வேறங்க லக்ஷ்மி. ஆனால் அந்த விடிய படம், அதாவது விடிய காலமாக கோயிலுக்கு வந்துட்டு போகிறது ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கு என்ன.
ஆ அந்த ஒரு அமைதியாக இருக்கும், கணக்கு வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம் அது இவ்வளோ காலங்கள் நாங்கள் உணரல, இன்றைக்கு உணர்றோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் கும்பம் வச்சு கொண்டிருக்கிறார், அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கோ. சரியாக ஒன்பது மணிக்கு தான் நாங்கள் சாமி படம் உள்ளுக்க கொண்டு போகலாம். அது மட்டும் நாங்கள் காத்திருக்கணும். தெரியாமல் தான் நான் சொன்னேன், அதாவது ஒன்பது மணி தான் கடை ஓப்பன் சொல்லி. அதே மாதிரியே ஒன்பது மணிக்கு நல்ல நேரமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பால் எடுக்க வந்திருக்கிறோம். அதாவது இங்கே அம்மாச்சிக்கு பதிலே இருக்குது, மூன்றாம் கடை இருக்குது தானே, அங்கே நான் காணொலி போட்டிருப்பேன். இந்த இடத்துல நாங்கள் பால் எடுக்க போகிறோம். எல்லாமே அந்தந்த நாள் தான் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே புதுசு தானே, ஏற்கனவே செய்தது தான், ரெண்டாலும் புதுசு மாதிரி இருக்குது. சரி, என்ன மாதிரி ஆ என்ன சொல்கிறீங்க? ஆ
சொல்றது தான் ஒன்றும் இல்லை. நீங்கள் திடீர் விட ரெண்டு காலி கட்ட வேண்டியதான்.
ஜெரின் ஜெரின் இந்த ட்ரிப் முடியாக்க டிக்டாக்ல ஒரு நூறு அடிச்சுட்டு பெக்கி டான்ஸ் போட்டு ஆட போகிறேன்.
ஆ பேகி பேகி ஜீன்ஸ் போட்டு ஆட போகிறானா?
பெக்கி ஜீன்ஸ்
போட்டு ஆட போறேன் தெரியும். உண்டால தான் பேக் ஜீன்ஸ் எடுக்க போறேன்.
அப்படியா? இந்த வேறங்க இது காமாட்சி விளக்கு இங்கே இருக்குது வேறங்க, காமாட்சி விளக்கு. இந்தால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொட்டு கடையில் இருக்குது, பால் இருக்குது, சோடா எல்லாம் கணக்கு அந்த டைமுக்கு தான் வாங்கணும். என்ன ஒன்பது மணிக்கு அப்போ தான் கூலாக இருக்கும் கொடுக்குறதுக்கு. என்ன
ம்
இந்தால பேருங்க வந்துச்சு. ஓகேயா நீங்கள்? ஓகேயா? ஒன்பது மணிக்கு பிறகு தானே எடுக்கலாம் மேம்? ஒன்பது மணிக்கு பிறகு தானே எடுக்கலாம் மேம்? அதுக்கு பிறகு நல்ல நேரம்.
அது வரைக்கும் போலாம் நிற்கிறேன்.
அது மட்டும் இந்த போடையிரு சரியா? நாங்கள் இப்போ பேங்க்கு வந்து நாங்கள் அந்த காசு மாற்றி எடுக்கிறதுக்காண்டி. ஆனால் பேங்க் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது மணிக்கு தான் துவக்கமாம். அங்கே அந்த காட் வெட்டுற மிஷின் இருக்குது தானே, அந்த மிஷினும் அங்கே தான் எடுக்க வேணும். ஒன்பது மணி ஆகுமன்றதால நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இப்போ இங்கே ஒரு கடையில் மாற்றி கொண்டிருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் கொடுக்குறது கப் வாங்கியாச்சும், மற்ற பொடியங்கள் பசியில் இருப்பாங்க, அதால் கொம்பு வனிசும் கறி வனிசும் வாங்கின்னு வந்தாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சோடாக்கும் சொல்லியாச்சு, அதாவது இருநூறு சோடாக்கு சொன்னாங்க, குட்டி சோடாக்கு. இப்போ பைக்கை எடுத்து கொண்டு வலிக்கிடுவோம் நாங்கள். எப்படி இருக்கானே பாடி சட்டப்படியா தரமே ரதம் எனக்கு ஒரு பனிஷ் தாங்க, பசிக்குது.
காலை சாப்பாடு பண்ணி
காலை சாப்பாடு பனிஷா எனக்கு கொண்டு தாங்க. கறி பனிஷா தாங்க. கறி பனிஷ் இருக்கூட
இதா இல்லை,
அண்ணன் சாப்பிட்டாரு அவரு. பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணா தான் இந்த சமயம் சார்ந்த வேலைகள் எல்லாமே பார்க்குறாரு. இந்த பாருங்க மஞ்சள் தண்ணி எல்லாம் தெளிச்சு ஒரு லெவல்ல மஞ்சள் தண்ணி என்னதுக்கு தெளிக்கிற சொல்லுங்க நீங்க கோண மங்களகரம்.
மங்களகரமாக இருக்கணுமெண்டு. மற்ற ஆன்டிபயோட்டிக் தானே அது, அதுக்காக
ஆ அதான் நானும் மஞ்சள் கலர்ல போட்டு அடிச்சேன், மங்களகரமா இருக்கணும்.
மங்களகரமாக இருக்கணும் வந்து மஞ்சள் கலரில் போட்டுக்கோ.
அதே மாதிரி தான் இந்த வேனம் மங்களகரமா இருக்கணும்னு சொல்லி மஞ்சள் கலர்ல எல்லாம் ஒரு இதுதானே என்ன நம்பிக்கை.
வேறு நம்பிக்கை.
ஆனா இதுல இந்த இது இருக்குது தன்மை இருக்கு கண்டி.
ஆன்டிப ஆன்டி ஆன்டிபயோட்டிக் தான்.
ம்
அதனால வயிற்று கொஞ்சம் தெளிக்கிறாங்க.
இந்த பாருங்க முன்னுக்கு கும்பம் எல்லாம் வச்சு அண்ணான் எல்லாம் பார்த்து பார்த்து வச்ச ஒரு கும்பம் எல்லாம் வச்சு பார்க்கறதுக்கு ஆசையா இருக்குது. நாங்கள் படம் வைக்கணும், படம் வைக்கிற டைம் வந்துடுது எங்களுக்கு. ஓகே வச்சது ஓகே. இன்னும் என்ன செய்யறது?
இதுல ஒரு ஆள் சாமி புகையை காட்டட்டும் படத்துக்கு.
ஆ
ரோட தெரியல. இது இங்கே முன்னுக்கு வாங்க, இப்படி வாங்க.
ஆ இதை தெளிக்கவா?
ஆ பூ
இது காட்டுங்க.
அதான் ச பன்னீரையும் சாடியா தெளிங்க.
என்னது பன்னீரை தெளிப்பாங்க.
ஆ
வரவேறுங்க.
ஆ இப்போ புகையை புகையை எடுத்து காட்டுங்க.
ஆ நல்லா தெளிக்கலாம்.
மூணு பேரும் சுற்றி காட்டுங்க. இருக்கு
மங்களகரமா ஆரம்பிக்கட்டும் என்ன எல்லாமே.
வேற என்ன சந்தனம் போட்டு வச்சு விடவா?
தொட்டதெல்லாம் தொட்டதெல்லாம் துலங்கணும்.
இதில் சும்மா தடை விடுங்க படத்தில். திருநூறு எந்த போட்டுட்டு மூணு பேரும் மூணு கோடு போட்டு விடுங்க.
இந்த படத்துல இதுல
அப்படியே பட்டையும் வச்சு விடுங்க.
ரைட், ஓகே.
சரியா?
இதை மூணு சுற்று சுற்றுங்களே பிள்ளையார்.
நாங்களா
நீங்கள் சுற்றுங்க, படத்தை சுற்றுங்க. இப்படி சுற்றுங்க, மூணு சுற்று. ஆ அப்படியே போங்க, வலது காலை வச்சு ஏறுங்க.
ம்
அப்படியே கடையை உள்ளுக்குள்ளார சுற்றிட்டு வாங்க.
சுத்திட்டு வர்றதா?
ஆ சுற்றிட்டு வாங்க.
எங்களுக்கு இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம் புதுசு. எப்பயுமே ஒரு வயசான ஒரு ஆள் சொல்ற மாதிரி நாங்கள்
அவருக்கு இளமை வயசு ஐயா.
இவருக்கு வயசான
இந்த தட்டப்படிங்கிற இருக்கா படம் பேக்கு
அங்க அப்பா பிரச்சனை இல்லை, பிரச்சனை அப்பா
ஆ
கோனே சொன்னேன்.
ஆ நீங்க பிடிங்க.
சட்டை படிங்க. நீங்கள் படத்தை தூக்கி வைங்க, அப்படியே மாலையோட எடுங்க.
தொட்டதெல்லாம் துலங்குவாம். காலம் வாழ்க.
வியாபாரம் பெருகணும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சரிதானே?
இந்தாங்க பூவை வைங்க, பூவை அள்ளி வைங்க கையால் அள்ளி ஒரு மாதிரி டிசைன் பண்ணி அடுக்கி விடுங்க. ம் படத்துக்கு மேலே. சரி, காமாட்சி விளக்கை கொண்டு வந்து கொடுங்க. விளக்கேத்தல் கைலாஸ் எண்ணெய் திரி விட்டு வச்சிருக்கான்.
ஆமாம். ம்
இது வெளியில விடுறாங்க.
அது ஒன்று தொங்க விட்டுருக்கோம், அதே தொங்க விடலாம். அதில் தீப்பெட்டி இருக்கு,
நான் இது
இது ஒரு பத்தி கொஞ்சம் வெறியட்டு.
சரியா?
நான் இப்போ கையால் அணைங்க. நான் படத்துக்கு மூணு சுற்றி காட்டுறேன். சரி, அதில் ஒன்று ரெண்டா புள்ளி அஞ்சு தான் இருக்கு. கையில் தூக்கி எடுங்க, கையில் எடுங்க, கையில் எடுங்க, அதான் தட்டை கையில் எடுங்க.
ஓகே ஓகே,
அவளுக்கு
சரிதானே?
சரி, அடி நேர்ந்து கும்பிடுங்க கோணேஸ்வரர் நினைச்சு.
சந்தோஷமே. ஓகே தானே? ஆரம்பிக்கலாமா?
ஓகே, எல்லாம் ஓகே, ஆரம்பிக்கலாம். கஸ்டமர்ஸ் வந்துருக்காங்க.
இல்லை, இது பில் ஃபஸ்ட் கஸ்டமர்.
ஆ எலக்ட்ரோக் எலக்ட்ரோக்
கோயிலேருந்து வந்தா
உள்ளுக்க கொழுவுல உள்ளுக்கு இது உடுப்பு கொழுவா? உடுப்பு கொழுவு ஒன்றும் வைக்கலையா? ஆ ஓகே, இந்த கதிரையை கொண்டு வேற வாங்கண்ணா.
ஸ்மார்ட் ஒரு கதிரேண்டு வாங்களே.
நாள் ஒரு வில் போடுற மாதிரி கிடக்குது. ஒரு ஆளை கூப்பிடுறா பக்கத்தில் இருக்கா? ஆ எங்க இந்த காட்டு காட்டுங்க. நம்ம இந்த காட்டு இங்கே இதே மாதிரி டீச்சர் ஒன்று எடுத்தாங்க. காட்டை காணல, ஸ்டிக்கர் காணல.
இந்த டிஷர்ட்
போட்டு கட் ஆகிட்டோம். என்ன ஒரு மாதிரி
கனெக்ஷன் வைஃபை
வைஃபை நிப்பாட்டிக்கிறாவோ?
வைஃபை ஆஃப்ல கொண்டு வர வைஃபை ஆஃப்ல கொண்டு
ஒன்றா இல்லை என்ன? ஆ பாருங்க ஒன்று இருக்கா? வைஃபை இருக்கா பாருங்க இருக்கா? அழகா இருக்கிறீங்களா? அழகா.
இன்னும் கொஞ்சம் உடம்ப குறைஞ்சா வித்தியாசமா இருக்கிறீங்க.
ஆனா இப்போ என்ன முதல்ல ஒரு மாதிரி கிடக்கு டக்குன்னு என்ன சொஃபியாரம் புதுசா கிடக்குது.
ஆ நாங்கள் பார்த்து நாங்கள காணல காணலன்னு சத்தியம் ஒன்பது மணிக்கு வந்து
ஒன்பது மணிக்கு சரியா வந்து
ம் டக்குன்னு வந்தாங்க. என்ன சந்தோஷம் தான் என்ன?
சந்தோஷம், உண்மையிலே சந்தோஷம்.
அங்க ஒரு டைம் பிந்தி தான் வந்தது என்ன அங்க ஒருத்தர கேட்கல.
ஆ திறந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் அது ஊர்க்காரரானே. இது வந்து புது இடம் தானே.
ம் ம்
இந்த இடத்துல எப்படி வர்றது இது பின்னேரம் என்ன பெறுவேன்.
பின்னேரம் தான் இன்றைக்கு
கடையை துறவங்க
டேய் ஓ டே குளோஸ்ல கிடக்குறாப்பா கடை. கடை ஓப்பன் பண்ண கூடாதா இரியட்டு. என்ன பெல்ட் போடுறதோ?
ஓ காய்ச்சிட்ட விழுகுது,
பெல்ட்டு காய்ச்சிட்டு விழுதோ?
இது ஜீன்ஸ் விழுகுது.
ஆ
ஓ
அண்ணா கொஞ்சம் அடுத்த மட்டும் முடியல.
அண்ணாக்கு ஒரு
அங்க இருக்கு, இங்க இருக்கு.
என்ன ஒரு ஒஃபிஷியல் மேட்சை மாற்றி
அதுக்கு போட்டு பாருங்க. ஆ இல்லை பார்க்கணும்.
இந்த ஆக்களை நாங்கள் வந்து இது கொஞ்சம் காட்டு ஆனாலும் பின்னால
இதா இது போட்டுட்டியா? ரெண்டு தான் ஸ்கேன் பண்ணல. ஆ ஆ இது லைட் இதில் தான் லைட் எரியும். ஆ தட்டி விட்டா தான் எரியும்.
போனோம் பலூன் உடைஞ்சு ஏற்கனவே பத்து வேலை கிட்ட உடைஞ்சு எடுங்க. ஆனா
வெள்ளனை கொண்டு வாங்க. தங்கச்சிட்ட கொடுங்க வெள்ளனை. எடுங்க தங்கச்சி.
நான் கிட்ட வச்சிருக்கேன். நான் கையில இதுல கையில பிடிங்க. சரியா? என்ன வயசு ஒரே இருக்கா பலூன் வெடிச்சு அதுக்குள்ள பலூன்
தொடரலையா?
இப்பயும் சொல்ற இல்லையா?
சின்ன வயசுல.
முதல் நாள் சரியான பதட்டமாக கிடக்குது. என்ன?
அதான் இது பொஸ்ஸை பார்த்தீங்கன்னா சரி மூணு
ஆ இல்லை சரியான பிரச்சனையாக கிடக்குது.
பவி இங்க வா.
என்ன அது?
இதே சோட் சொன்ன அலசி ஒன்று எடுத்தவர் சரியோ?
ஆ
ஒரு ரெண்டு எடுத்துட்டு ரெண்டும் மாறுபடம் தான் எனக்கு.
ஆ மாறி மாறி போட வேண்டிய ரெண்டு பேரும்.
இல்லை, அதுக்கு நான் ஒரு போட்டு விடுறேன்.
சரி பில்லை போடுங்க மக்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வார உறவுகளுக்கு நாங்கள் இப்போ சோடா எடுத்துக்கணும் வந்திருக்கிறோம். அதில் பார்த்தா தெரியும் என்ன, மூன்று குடிச்சிட்டீங்களா வார வாதில்?
நாங்களும் உறவுகள் அதால் மூண்டு குடிச்சிட்டோம். சும்மா கிடக்கு.
இல்ல இல்ல புடிச்சிருப்பேன்டா.
ஆ பாத்தியா,
இந்த தரிசி
குடிச்சிட்டாங்க குடிச்சிட்டாங்க குடிச்சிட்டாங்க. இப்போ என்ன சொல்லுது உங்களுக்கு?
என்ன சொல்லுது, இந்த பொஸ் சிஸ்டத்தை நீங்கள் கட்டாயம் பார்க்கணும்.
ஆ சரியா பார்க்கணும் என்ன?
அதை பார்க்காட்டி நீங்கள் டென்ஷன் ஆவீங்க.
ஓ ஐயா
கணக்கு ஒரு பேர் இருக்கு, அவையும் பார்த்து கொண்டு நிற்கணும் கன நேரம்.
டென்ஷன் ஆகி
ம் அதுதான் எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆட்கள் வெயிட் பண்ண பிரச்சனை.
ம்
ஒரு மாதிரி ஏதோ சமாளிச்சு சமாளிச்சு செய்கிறேன்னு பார்ப்போம். ஒரே ஒரு ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் தானே போனது என்ன? அது அங்கே அங்கேருந்து இன்றைக்கு போயில தானே, இங்கே போயில அங்கே போனது தான்.
ஒரு ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர். ஓ இடையில பில்லுக்கு அடிச்சிங்கன்னா சரி, ஒட்டி வச்சிருக்கிறோம் பில்லுக்கு அடிச்சாச்சு.
ம் ஆமாம் கஷ்டம் என்ன ஆரம்பம் ஏன்டா முதல் வேறு சொஃப்ட்வேர் பாவிச்சது.
இல்லை இந்த சாஃப்ட்வேர் உங்களுக்கு பழக்க பழக்கப்படையில
ம் பழக்கப்படையில. அதனால் எனக்கு ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்க்கணும் எங்கெங்கே என்ன செய்யணும்னு சொல்லி.
ஒரே விஷயம் தான், வேறு வேறு இடத்துல இருக்கும்.
ம் ம் மற்ற அட் பண்ணிக்கும் சின்ன சின்ன பிள்ளைகள் விட்டாச்சு.
பார்க்க தெரியும்.
சரி பின்னால் போய் இருக்க போறீங்களா?
எதுக்கான இல்லைங்க, இதில் இருங்க.
ஆ
பின்னால் வந்து என்ன செய்ய போறேன்?
அப்போ என்ன மாதிரி
உன்னா தான் விலக்கி கொடுத்தது.
பின்னால் என்ன செய்ய போறீங்க?
ம்
என்ன
கணக்கா பெரிய ஒரு ஆதரவு ஒன்று என்ன உண்மைக்கும் என்ன?
ஓ கனவு பேர் வந்திருக்கணும்,
ம்
சிரிங்க.
தொடர்ந்து வந்து கொண்டு.
ஆ அங்கே ஒரே
இல்லை இல்லை, அங்கே
அங்க
அடியாக வந்தவ.
ஞாயிற்றுக்கிழமை வழியாக எல்லாரும் வந்தவ.
இதை விட கிரவுட்ரா சிரிங்க
இன்றைக்கு கிழமை நாள் எல்லாம் வேலைக்கு போயிடணும்னு பார்த்தா நான் கணவர் வந்துருக்கேன்.
ம் அங்கே சின்ன கடை தானே.
சிரிங்க.
இந்த என்னடா தரிசி
அங்கே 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 ஃபிட் டவுன் ரூம் ரெடி பண்ணி கொடுக்கக்கூடாது.
யாருக்கு தரிசிக்கோ?
எங்கட ரூம் ஓ பின்னுக்கு மு இதெல்லாம் மூடி.
ஆனால் இன்னொரு ஃபிட் ஒன் ரூம் போட்டால் நல்லா.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல சப்போர்ட் ஒன்று தந்துருந்தேன். என்னடா கபிலா சொல்லுடா, ஆக்கள் வரீங்க.
நானும் முண்டை கொஞ்சம் அழகாக வலிக்கிட்டு இருக்கேன்.
ஆ பாருங்கோ அழகா வலிக்கிட்டு இருக்கிறார்.
அது வருஷத்தில் ஒரு தான் இப்படி நான் வருத்தமாக மூக்குக்குள்ள
வெள்ளையும் சொல்லு வெள்ளையும் சொல்லிட்டு சைனா சைனா வச்சுக்கிறாப்பா.
சைனா.
வாங்க
சரி, ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட ஜெரின் வந்து ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட ஜெரின் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கார்.
இப்போ ஜெரின் வந்து இவ்வளோ நேரம் ஒன்றும் வாங்காம விட்டுட்டு சொல்லு.
போய் சொல்றது காசு கொடுக்க போறது கஜன் அண்ணா தெரியும்.
பெச்சஸ் பண்ணு கா
காசு வந்து ம் கஜன்
கஜன் அண்ணா கொடுக்க போறேன்.
கா காசு எடுக்க
அண்ணா
கஜன் அண்ணாட காட்ட வாங்கி
போகிறது கபிலாஸ்
கஜன் அண்ணா வந்து இப்போ செலிபிரிட்டியாக இருக்கிறதால அவர் வந்து இந்த செலிபிரிட்டிக்கு வாங்கி கொடுக்குறார்.
வாங்கி கொடுக்க.
ஒரு லட்சம் ரூபாய் பில்.
அண்ணன் என்ன மாதிரி? ஆ என்ன சொல்லுது கையா?
நீங்கள் தான் சொல்லணும் உங்களுக்கு எப்படி இருக்கு.
நீங்கள் தான் சொல்லுவோம். ஆரம்பம் கொஞ்சம் குழப்பமா இருந்தது.
நாங்களும் ஆரம்பிச்சுட்டு போயிடுவோம், நீங்கள் தான் இந்த இன்றைக்கு ஃபுல்லாக நிற்கணும்.
ஆ நீங்கள் எங்கே வலிக்கிட போறீங்க இன்றைக்கு?
நாங்கள் அப்படி பீச் எல்லாம் பார்த்துட்டு சுற்றி அடிச்சுட்டு வரோம்.
ஆ
வர மாட்டேன்.
இது வேற மாட்டேனா?
அப்படியே சரி.
இனி எங்க பார்க்குறது உங்களை? வெளிநாடு போறீங்க,
பார்த்துட்டியா?
என்னடா இந்த வருவோம் வேறு
விசிட் விசால போறீங்க நீங்க கனடாக்கு.
எடுத்து தான் எனக்கு விசா, நான் போயிட்டு வரேன்.
எப்படி உங்களுக்கு இந்த சப்போர்ட் எப்படி இருக்கு? வாக்கு ஓகேயா?
ஓ
ஆ, அது அந்த ஓகே ஓகேயான்னு உன்னை பார்த்து பழகி பழகி திருப்பி ஓகே
ஓகே,
ரொம்ப நாள் தான் இல்லை ஓகே ஓகே. அப்போ நான் இல்லை கேட்க தர்த்தியா கேட்க என்ன அப்புறம் ஓகேயான்னு கேட்குறீங்க.
இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கேன். இவ்வளோ நேரம் ஆட்கள்
ஆ இப்போ மத்தியான டைம் போல
அதான்டா எந்த பில்லை போடுங்கடா போடுறாங்களே இந்த எந்த பில்லை.
இந்த பில் போட்டாச்சு. முத்துமலை அன்றும் கொட்டி தீர்க்காது.
ஆ வரப்போகுது வரப்போகுது ரவுண்ட் வரப்போகுது.
பில் வேற போகுது, பெரிய பில் உண்டு.
பில் வரப்போகுது. கயரண்ணா காட்ட படிங்க.
எத்தனையிலையும் சொல்லி போட்டு
இப்போ நான் யாருக்கு சிங்களம் தெரியும் நீங்க?
அனுக்கும்
ஐஎம் எக்கா கண்ட இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜே ஆரம்பிக்க போகிறோம்.
என்ன?
டிஜே பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா தான். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுவீங்களா?
நம்பரா?
ஆ அதாவது டிஜே இப்போ யாராவது தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லலாம்.
Right, okay. நாங்கள் ஆர்ஐ என்டர்டைன்மெண்ட். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ் ப்ரோட கடை இன்றைக்கு திருகோணமலையில் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அதை சிறப்பிக்கும் முகமாக வந்து நாங்கள் இப்போ ஒரு டிஜே ஒன்று செய்து இந்த இடத்துல நாங்கள் ப்ரொமோட் பண்ண இருக்கோம். ஃபுல்லாக தமிழ், சிங்களம், இங்கிலீஷ் வந்து எங்களோட கஸ்டமரை வந்து கவர்ற மாதிரி பாடலெல்லாம் வந்து இப்போ நாங்கள் கொடுக்குற இருக்கோம். ஆர்ஐ என்டர்டைன்மெண்ட் இந்த இடத்துல நிகழ்ச்சி இருக்கும், வந்து பாருங்கள். அப்படியே எங்களை கடைக்கும் வாங்க. கடையிலே நிறைய சாமான் இருக்குது, பாட்டும் புதுசாக இருக்கும், கடையில் சாமானும் புதுசாக இருக்கும். ஓகே ஓகே.
சந்தோஷம், நன்றி. நம்பர் சொல்லல.
சைபர் ஏழு ஏழு மூன்று நான்கு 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 சைபர் ரெண்டு ரெண்டு. Okay, thank you.
okay அண்ணா, சரி அண்ணா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜே ஸ்டார்ட் ஆகிடும். பாருங்க, டிஜேக்கான வேலைகள் எல்லாமே போய் கொண்டிருக்குது. இல்லை பார்த்தா தெரியும். ஆர்ஐ என்டர்டைன்மெண்ட் சைபர் எழுபத்தி ஏழு மூன்று நானூற்றி நாற்பத்தி நாலு சைபர் இருபத்தி ரெண்டு நம்பர் வாங்கட. இன்றைக்கு இரவுக்கு டிஜேயும் இருக்குது. இதில் நிற்கிற பைக் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடைக்கு வந்தது தான். அதில் என்னத்துக்காண்டி பெருசாக உள்ளுக்க வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் அவங்களோட அனுமதி இல்லாமல் பெருசாக வீடியோ போடக்கூடாது. இப்போ நேரம் சரியாக ஆறு முப்பத்தி ஒன்று ஆயிட்டுது. இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் எங்களோட கடை இருக்குது இப்போதைக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுசன் மட்டக்களப்பிலிருந்து வந்திருக்கிறார். உங்களுக்கு வேறு தெரிஞ்சிருக்கும், வீடியோவில் காட்டியிருப்பேன். இப்போ இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிக்க போகிறோம். என்ன முடிக்க போகிறோம்.